ஒரு முதல் பதினஞ்சு ஹீரோஸ் இருக்கிற ஆட்களுக்கு மட்டும்தான் ஆடியன்ஸ் ஓப்பனிங் இருக்குதுங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ரூவ் பண்ணியிருக்குது. ஒரு இரு லிஸ்ட்டு போட்டோம்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு ஹீரோஸ் வருவாங்க. இந்த பதினெட்டு ஹீரோஸ்க்கு மட்டும்தான் படத்துக்கான ஓப்பனிங் இருக்குது, படத்துக்கான ஆடியன்ஸ் வந்து டிக்கெட் எடுக்கிறாங்க. அதை தவிர்த்து நாம் தெரிஞ்ச ஹீரோஸ்னு ஒரு லிஸ்ட் இருக்குது இல்லையா, அந்த தெரிஞ்ச ஹீரோஸுக்கு அவங்களுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்து எடுத்தால் கூட ஓப்பனிங் கிடையாது. முன்னாடியாவது வந்து ஓடிடி இருந்துச்சு, இப்போ ஓடிடிங்கிறது சுத்தமாக கிடையாதுங்கிறதால இந்த பதினெட்டு ஹீரோஸ் வச்சு இருக்கிற படங்கள் மட்டும்தான் தேட்டரில் ஆடியன்ஸையும் உள்ளே கொண்டு வருது, ஓடிடிக்கும் பிஸ்னஸ் ஆகுது. அந்த ரிலீஸில் அந்த படத்துடைய வசூல் என்னென்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஓடிடியுடைய ரேட்டு முன்ன பின்ன ஏறும் இறங்கும். பட் பெரிய படங்கள் பெரிய ஹீரோஸ்னு முதல்ல ஒரு அஞ்சு அல்லது ஏழுக்குள்ளே வருவாங்க. அவங்க படங்கள் மட்டும் பூஜை போட்டோடனே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்துடும், டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டு, அப்புறம் ஃபஸ்ட் லுக்குன்னு சொல்லி அந்த படத்துக்கு அவங்க ஹைப் ஏற்றிட்டே போவாங்க. அந்த படத்துக்கு வந்து அவங்க போடுற காசு அது வந்து இரநூறு கோடியோ முந்நூறு கோடியோ ஐநூறு கோடியோ ஈவன் அது எண்ணூறு கோடியாக இருந்தால் கூட அதற்கான பிஸ்னஸ் வந்து ஈஸியாக நடந்துருது.